சிதறுக்காய் உடைக்கும் பொழுது ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் எத்தனை தேங்காய் உடைக்க வேண்டும் தெரியுமா? ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால், மேலும் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால், அவர்கள் செல்லும் வழியில் உள்ள கோவில்களுக்கெல்லாம் சிதறுகாய் உடைத்து செல்வது வழக்கம். சிதறுகாய் உடைப்பதால் நாம் வேண்டும் வேண்டுதலும் நிறைவேறும், செல்லும் காரியங்களும் தடையில்லாமல் நடக்கும். அதேபோல் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு ஒவ்வொரு வேண்டுதலை வைத்து நான் இத்தனை தேங்காய் உடைக்கிறேன் என்று வேண்டிக் கொள்வார்கள். ஆனால் நீங்கள் என்ன வேண்டுகிறீர்களோ, குறிப்பாக திருமணம் நடக்க வேண்டும் அல்லது குழந்தை வரம் வேண்டும், இப்படி ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் உடைக்கும் தேங்காய் எத்தனை தெரியுமா? விரைவில் திருமணம் நடைபெற பதினோரு தேங்காய். திருமணம் தாமதமாக இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமைவதற்கு இந்த முறை பலன் தரும். குழந்தை பாக்கியம் பெற ஒன்பது தேங்காய். குழந்தை பெற இயலாமல் இருக்கும் தம்பதியர் இந்த முறையை செய்வதால் குழந்தை பேறு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கடனிலிருந்து விடுபட ஏழு தேங்காய். கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் இந்த முறையை செய்யும் போது அவர்களுக்கு நிதி நிலைமை சீராகி கடன் அடைக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். சிறந்த கல்விக்காக ஐந்து தேங்காய். மாணவர்கள் புத்திசாலித்தனம், நினைவாற்றல் மற்றும் தேர்வில் வெற்றி பெற இந்த முறையை செய்வது பயனளிக்கிறது. உயர்கல்விக்காக ஐந்து தேங்காய். உயர்கல்வி பெற விரும்பும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் வெளிநாட்டில் படிக்கவும் இந்த முறை உதவியாக இருக்கும். உடல் நலத்திற்காக மூன்று தேங்காய். உடல் ஆரோக்கியம், நோய் நீக்கம், சக்தி மற்றும் உற்சாகம் பெற இந்த முறையை செய்யலாம். தொழில் மேன்மைக்காக மூன்று தேங்காய். தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி மற்றும் வருமானம் அதிகரிக்க இந்த முறையை செய்யலாம். வேலை வாய்ப்பு பெற மூன்று தேங்காய். வேலை கிடைக்காமல் இருக்கும் போது அல்லது நல்ல வேலை கிடைக்க இந்த முறையை செய்யலாம். வழிபாட்டிற்காக ஒரு தேங்காய். கடவுளுக்கு சிறப்பாக வழிபட, புதிய முயற்சிகளை தொடங்க அல்லது நன்மை பெற ஒரே ஒரு தேங்காய் உடைத்து வழிபடலாம். எதிர்மறை சக்திகளை நீக்கும், கண் திருஷ்டி, துன்பங்களை அகற்ற இது உதவுகிறது. சந்தோஷம் மற்றும் அமைதி கிடைக்கும். மன அமைதி, உற்சாகம் மற்றும் திருப்தி ஏற்படும். வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். செல்வ வளம், தொழில் வளர்ச்சி, குடும்ப நலம் போன்றவை அதிகரிக்கும். கடவுளின் ஆசிர்வாதம் பெறலாம். கடவுளின் அருளை பெற நல்ல காரியங்களை செய்ய உதவும். தேங்காய் உடைப்பது வெறும் வழிபாட்டு முறையல்ல, அது வாழ்க்கையில் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக திருஷ்டி முறையாகவும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தேங்காய் உடைப்பதன் மூலம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என நம்பப்படுகிறது. இந்த முறை நம் மனதில் நேர்மறையான சக்தியை உருவாக்கி வாழ்க்கையில் நல்ல பலனை பெற வழிவகுக்கும். எனவே நம்பிக்கையோடு இதனை செயல்படுத்தி வாழ்வில் முன்னேறலாம்.